வந்துட்டோம்.
ஏப்பா புழுகல் சட்டா, நீ இறங்கு பா முதல்ல.
சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் சார்பாக ஒரு அண்டா.
நீ இறங்கு. எத்தனை தடவை சொல்ற?
ஏன் சமயபுரம் கருப்புசாமி கோயில் ஆயிரம் ஆயிரம் ஆச்சர ஆச்சர ஆச்சர.
அண்டா
சக்கிலியங்குளம் திருவூர் சக்கிலியங்குளம் கருண் ஏ மாடு மாடு வெட்டுங்க. வெள்ளை புல்லட்டு, வெள்ளை புல்லட்டு.
ஒரே ஆள் மட்டும் புடி.
தலைவர் நான் கீழே
போன வருஷம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்க மாடு இந்த ஊர்ல.
நான் கீழே வரேன், கீழே வரேன், நான் பிடிக்க வரேன்.
ஒரு ஆள் அருணா சூப்பர் மாடுங்க.
மாடு
ஹோட்டல் ரங்கராஜபுரம் கருப்பன்
மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க.
சைக்கிள் சைக்கிள் சூப்பர் மாடு.
சார் ஓரமா நில்லுங்க சார். சார் ஓரமா.
அருணா டி பவுண்டர் ஊராட்சி தலைவர்களும் சிறப்பு பரிசாயிரம். ஆனா சூப்பர் மாடு.
கொஞ்சம் விரைவுபடுத்தி போங்க. விழாக்குழு கொஞ்சம் போங்க. செங்குளம் மெக்கானிக் கடை சதீஷ் மாடு. ஆயிரா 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 வா, பிடிச்சுக்கா, பிடிச்சு பாரு.
மாடு சூப்பர்
தங்காசே தம்பி, யாரு தோப்பு உழுணுமோ சொல்லுங்க, தோப்பு உழுணுமோ சொல்லுங்க, உழுது விட்டுறா.
அந்த
மாட்டின் பேர் ஜெகா. ஆடு பிடிப்பா. அருமை அருமை அருமை. Super super. எங்கடா கயிறு போடுற? கயிறு எங்க கயிறு போடுற நீ? பாத்தியா எங்க போய் கயிறு போடுறாரு? என்ன மாட்டுக்காரர் இருக்காரு?
மாட்டுக்காரா அமைதியாரு, அமைதியாரு, அமைதியாரு.
ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு மாடு.
மாடு மாட்டுக்காரா. ஏய் தம்பி, அமைதியா இருப்பா.
வயர் கட்டு. Tie tie super super super.
ஒரு குத்து விளக்கு, சில்வர் குத்து விளக்கு, ஒரு குத்து குத்து விளக்கு.
ஆமா, மாடு மோசமா இருக்கா? பிடிச்சிருக்கணும்னு மோசமா இருக்கா? மாடு கீழே சுத்திக்கிட்டு கீழே விழுந்து வச்சு அவனும் விழுந்து. மாடு இளைஞர் பேரவை மாநில தலைவர் ஜி ஆர் கார்த்திகேயா. ஒரு அண்டா ஒரு வெள்ளி காசு. முனியாண்டி காலம் கல்லு பத்தி முனியாண்டி காலம். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டு அவனை பிடிச்சு போட்டு. ஆறு ஏற்கனவே மாட்டுக்காரர் கையில வெட்டுப்பட்டிருக்கு. அவர் மாட்டுக்காரரா நம்ம விழா குழு கையில பத்தாயிரத்தி எட்நூறு. ஆயிரம்
ஒரு அண்டா,
ஒரு அண்டா. மாடு நல்ல மாடு. விடுறா தம்பி. ஏய் என்னடா பிடிச்சிக்கிட்டு இருக்க நீ? ஏய்
ஏ மாட்டுக்கார
பாப்பநாயக்கன்பட்டி மதுரை மாவட்டம் அவனியாபுரம் தந்தை பெரியார் நகர் அப்புறம்
சக்கரபாணி சேது வேலு
ஒரு மிக்சி மிக்சி.
ஒரு அண்டா மிக்சி. மதுரை மாவட்டம் ஒரு மிக்சி. மதுரை மாவட்டம் விரகர் அடே பரிசு மிக்சி. மதுரை மாவட்டம் பாண்டியன் கோட்டை பாண்டிக்குடி சுரேஷ் மாடு.
கையை கரவசம் பண்ணுங்க, கரவசம் பண்ணுங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நீங்க எங்க இருந்தாலும் இந்த வீடியோ பாப்பீங்க. உங்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்து.